தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் மொத்தம் 4 ஏக்கருங்க. புஞ்சை ரெட் சாயிலு. இது பஸ் ரூட் சைட்டு. இது இந்த சைட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 120 அடி வரும். இது ஒரு அருமையான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில். இது மொத்தம் வந்து 4 ஏக்கர் வருதுங்க. இது மொத்தம் லேண்டு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரு. நமக்கு இந்த லேண்டு தாங்க ஃப்ரண்டேஜ். இதுதான் ஃப்ரண்டேஜ். நமக்கு 120 அடி மேலே தான் வரும். இது புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மொத்தம் வந்து 4 ஏக்கரா. இங்கே பாருங்கள், இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக போயிட்டு அந்த லாஸ்ட்டு தேக்கு மரம் வரைக்கும் வரும். இது ஒரு அருமையான புஞ்சை இடம். இது ரெட் சாயில் மண்ணுங்க. இதுதான் தாரோட ஃப்ரண்டேஜ். 120 அடிங்க. இது மொத்தம் 4 ஏக்கர். இது இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவுமே கிடையாதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். இந்த 4 ஏக்கரில் 1 ஏக்கர் மட்டும்தான் ஒரிஜினல் பட்டாங்க. மீதி 3 ஏக்கர் வந்து டிசி லேண்டுங்க. இது இந்த 3 ஏக்கர் வந்து டிசி லேண்டு. இது ஒரு அருமையான சைட்டு. இது மொத்தம் 4 ஏக்கருங்க. இதில் 1 ஏக்கர் மட்டும்தான் பட்டா நமக்கு. மீதி வந்து டிசி லேண்டுங்க. 3 ஏக்கர் மொத்தம் 4 ஏக்கருங்க. இது புஞ்சை ரெட் சாயில் மண். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த சைட்டு வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நமக்கு வந்து இந்த ரோடு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து பட்டா வரும். இந்த 1 ஏக்கர் பட்டாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வர்றதெல்லாம் நமக்கு வந்து டிசி லேண்டுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. மொத்தம் 4 ஏக்கர். 4 ஏக்கரில் 1 ஏக்கரா மட்டும்தான் பட்டா இது. மீதி 3 ஏக்கர் வந்து டிசி லேண்டு. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலு, அருமையான சைட்டுங்க இது. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் கிடையாது. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 45 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கொயராக இருக்குது. அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண், ஒரு கம்மியான விலைக்கு வந்திருக்குது. இந்த 40 லட்சம் வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது இடம் பிடிச்சிருந்தா நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது மொத்தம் 4 ஏக்கர். இந்த ஒரு ஏக்கர் மட்டும்தான் ஒரிஜினல் பட்டா, மீதி 3 வந்து டிசி லேண்டுங்க. இது எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.